குட்டி, ரோட்ல வண்டியெல்லாம் வரும், வேலைக்கு பார்த்து போயிட்டு வாயா.
சரிப்பா.
டேய் மாப்பிள்ள, எதுக்கும் ஒரு தடவை நல்லா யோசிச்சுக்கடா.
இல்லை மாப்பிள்ள, வீட்டை விட்டு போகிறதுக்கு நானும் அவளும் பக்காவாக பிளான் பண்ணிட்டோம். எங்களால் இப்போ பின்வாங்க முடியாது. இதை விட்டால் இன்னொரு வாய்ப்பு கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்காதுடா. நான் முடிவு பண்ணிட்டேன், நான் வரேன். டேய் மாப்பிள்ள.
ம் மாப்பிள்ள, நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்கேன்டா, நீ நல்லா இருக்கியா? அப்பா அம்மாலாம் எப்படி இருக்காங்க? என்னடா அமைதியா இருக்க? அப்பா அம்மாலாம் நல்லா இருக்காங்களா?
நீ போனதுக்கப்புறம் உங்கள் அண்ணனுக்கு பொண்ணு கிடைக்காம அவரும் ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடி போயிட்டாரா. அதுக்கப்புறம் உங்கள் அப்பா அம்மா தனியாக தான் இருக்காங்க.
இப்போ அவங்க எங்கடா இருக்காங்க?
வேலை விட்டாண்டா.
தெய்வத்துக்கே மாறு வேஷமா. செத்து பொழச்சி நம்ம பெத்து
பெத்தவங்களை தவிக்க விட்டு போற எல்லா பசங்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம்.